கொம்பு வைத்த குளம் பகுதியில் நேற்று காட்டு யானை ஒன்றின் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட வன ஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகத்தரின் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக அமைச்சர் காமினி ஜயவிக்ரம பெரேரா தெரிவித்தார்.
ஓமந்தை கொம்பு வைத்த குளம் பகுதியில் உள்ள விவசாய கிணற்றில் நேற்று முன்தினம் மாலை நான்கு யானைகள் விழுந்திருந்தன. பிரதேச மக்களும் ஓமந்தை போலீசாரும் இணைந்து நேற்று முன்தினம் இரண்டு குட்டி யானைகளை பாதுகாப்பாக மீட்டு காட்டுக்கு அனுப்பியிருந்தனர். அதன் பின்னர் கிணற்றில் விழுந்திருந்த மற்றைய இரண்டு யானைகளையும் மீட்கும் பணியில் வவுனியா வனஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகத்தர்கள் ஈடுபட்டனர். அதற்காக பெக்கோ வண்டியொன்றையும் பயன்படுத்தியிருந்தனர். கிணற்றிலிருந்து யானை வெளியே செல்வதற்காக வீதியை அமைத்த போதிலும் வனஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகத்தர்கள் யானை காட்டுக்கு செல்வதற்கான வீதியில் பெக்கோவை வைத்திருந்தனர். பின்னர் வனஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகத்தர் ஒருவர் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் யானை உயிரிழந்தது. பெக்கோ வண்டியை அவ்விடத்திலிருந்து சற்று ஒதுக்காமல் யானை மீது வனஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகத்தர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளார். இதனால் யானை உயிரிழந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் சம்பவ இடத்தில் இருந்த வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரியொருவரிடம் நாம் வினவினோம். கிணற்றிலிருந்து வெளியே வர முற்பட்ட யானை பெக்கோ மீது தாக்குதல் மேற்கொள்ள முற்பட்டமையினால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக அவர் கூறினார். இதேவேளை யானை மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட வனஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகத்தரின் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் காமினி ஜெயவிக்ரம பெரேரா குறிப்பிட்டார்.
දෙද්දි අලියා මැෂින් එකේ මම එතන මැරුණා කියලා.
யானை அங்கிருந்தவர்களையும் இயந்திரத்தையும் தாக்க முற்பட்டுள்ளதாக அறிய கிடைத்தது. நான் அந்த வேளையில் கூட்டம் ஒன்றில் இருந்தேன். எனினும் ஊடகங்கள் மூலம் எனக்கு தகவல்கள் கிடைத்தன. சம்பவம் இடம்பெற்ற இடத்தில் போலீசாரும் இருந்துள்ளனர். பிரதேசத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இது குறித்து விசாரணை செய்து எனக்கு அறிக்கை ஒன்றை வழங்குவார். சட்டம் அனைவருக்கும் சமமானதாகும். ஆட்கொலைகளைப் போன்று விலங்குகளை கொலை செய்தவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
තියලා තියෙනවා.
நாங்கள் ஒரு காலம் இந்த யானைகளுடைய தொல்லையிலிருந்து ஒதுங்கிதான் இருக்கின்றோம் தவிர யானைகளை நாங்கள் பழி வாங்கணும் என்று நினைக்கவில்லை. கொம்பு வைத்த குளத்தில் கிணற்றுக்கு இருந்த இருந்த யானையை எனவே அவர்கள் யானையை சுட்டதில் எங்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக வேதனையான விடயம். இதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களை யானை வந்து தாக்குனது உண்மை. நாங்கள் எங்களை பகுதியில், எங்களை கிராம பகுதியில் கஷ்டப்பட்டு எடுத்தது என்றாலும் அந்த யானையை இவங்க செய்தது மகா தவறு. இதே ஒரு நடவடிக்கை எடுக்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களோட வீடுகளை உடைச்ச யானையை கூட நாங்கள் கொல்லணும்னு சொல்லி எங்களோட மனசுல கொஞ்சம் கூட நினைச்சது இல்லை என்று கேட்டால் மிகவும் ஒரு பாரதூரமான மோசமான ஒரு செயற்பாடு உண்டு. இதை நாங்கள் யோசிக்கிறோம் என்னென்னு கேட்டால், இந்த யானையை திட்டம் போட்டு தான் வேறு தங்களோட தேவை ஒன்றுக்காக திட்டம் போட்டு கொண்டிருக்கிறோமோ என்று கூட யோசிக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கு.